வணக்கம் மக்களே. தினந்தோறும் தாம்பரத்திலிருந்து பீச் வரை எலக்ட்ரிக் ட்ரெயினில் பயணம் செய்பவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. ஏசி மின்சார ரயில் இம்மாத இறுதிக்குள் ஓடப்போகிறது. இந்த பாதையில் மெட்ரோ ட்ரெயினில் பயணம் செய்பவர்கள் எலக்ட்ரிக் ட்ரெயினில் பயணம் செய்யும்போது எப்போதுதான் இந்த பாதையும், அதாவது தாம்பரத்திலிருந்து பீச் வரும் ஓடும் பாதையானது ஏசி மின்சார ரயிலாக மாறும் என்று பல ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் இந்த செய்தி இப்போது அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தியாக இருக்கிறது. இந்த வீடியோ அதை பற்றி தான். தெற்கு ரயில்வேக்காக தயாரிக்கப்பட்டுள்ள முதல் ஏசி மின்சார ரயில் ஒரு வாரத்தில் ஒப்படைக்கப்படும் என சென்னை ICF துணை தலைமை இயந்திரவியல் பொறியாளர் உதயகுமார் கூறினார். இந்த மாத இறுதிக்குள் ஏசி மின்சார ரயில் சேவை சென்னையில் துவங்கப்பட உள்ளது. சென்னை ICF ஆலையில் தெற்கு ரயில்வேக்கான 12 பெட்டிகள் கொண்ட முதல் ஏசி மின்சார ரயில் தயார் நிலையில் உள்ளது. இந்த ரயிலில் அமர்ந்தபடி 1116 பேர், நின்றபடி 3798 பேர் என மொத்தம் 4914, கிட்டத்தட்ட 5000 பேர் பயணம் செய்யலாம் என்று கூறப்படுகிறது. அதிகபட்சமாக மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் இந்த ரயில் மெட்ரோ ட்ரெயின் மாதிரியே தானியங்கி கதவுகள், அதாவது ஆட்டோமேட்டிக் டோர்ஸ், GPS அதாவது குளோபல் பொசிஷன் சிஸ்டம் என்று இடத்தை கண்டறிதல், அடிப்படை தகவல் தொலைத்தொடர்பு போன்ற அனைத்து வசதிகளும் கொண்ட ட்ரெயினாக இருக்கிறது. அனைத்து ரயில் பெட்டிகளிலும் CCTV கேமராக்கள் இருக்கும். அவசர உதவிக்கு ஒவ்வொரு கதவு அருகிலும் ஓட்டுநருடன் பேசும் வசதி உட்பட பல சிறப்பம்சங்கள், கிட்டத்தட்ட மெட்ரோ ட்ரெயினில் என்ன வசதியில் உள்ளவோ அத்தனையும் இதில் உள்ளது. இந்த ஏசி மின்சார ரயிலை காட்சிப்படுத்துதல் நிகழ்வு நேற்று அண்ணாநகர் மேற்கு ரயில் நிலையம் அருகே உள்ள யார்டில் நேற்று நடந்தது. இது குறித்து சென்னை ICF துணை தலைமை இயந்திரவியல் பொறியாளர் திரு உதயகுமார் கூறியதாவது: சென்னை ICF ஆலையில் அதிக அளவில் ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. Vande Bharat sleeper, Vande Bharat, Vande metro rail ஆகியவை இங்கு தயாரிக்கப்பட்டு மற்ற ரயிலுக்கு நாங்கள் வழங்கி வருகிறோம். தற்போது தெற்கு ரயில்வேக்காக ஏசி மின்சார ரயில் தயாரித்துள்ளோம். ஏசி மின்சார ரயில் தயாரிக்க 2019ஆம் ஆண்டு தெற்கு ரயில்வே எங்களிடம் கோரிக்கை வைத்தது. அதன் அடிப்படையில் இதற்கான பூர்வாங்க பணிகளை நாங்கள் துவங்கினோம். ஒரு வாரத்தில் இந்த ரயில் தெற்கு ரயில்வேயிடம் ஒப்படைக்கப்படும். மற்றொரு ஏசி மின்சார ரயில் 3 மாதங்களில் தயாரித்து வழங்கப்படும். இந்த ரயில் மெட்ரோ ரயிலுக்கு இணையானது. இந்த ரயிலில் அதிகம் பேர் பயணிக்க முடியும். இந்த வகை ரயில்கள் தற்போது மும்பையில் தான் ஓடுகின்றன. 9 ஏசி மின்சார ரயில்களை தயாரிக்க ரயில்வே வாரியம் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துள்ளது. 4 ஏசி மின்சார ரயில்களை தயாரித்துள்ளோம். 5 ரயில்கள் அடுத்த ஆண்டுக்குள் தயாரித்து வழங்கப்படும் என்று அவர் கூறினார்.
இது கிட்டத்தட்ட மெட்ரோ ரயிலில் உள்ள அனைத்து வசதிகளையும் கொண்டது. ஒரு முனையிலிருந்து அடுத்த முனை வரை அனைத்து பெட்டிகளும் இணைக்கப்பட்டு, அதாவது வெஸ்டிபுல் டைப் கொண்ட பெட்டிகளாக இருக்கும் என்றும், தானியங்கி கதவு மூடுவதால் படிகளில் தொங்குவது தவிர்க்கப்பட்டு அதனால் ஏற்படும் விபத்துகள் ஆகியன தவிர்க்கப்படும் என்றும், அடுத்து வரக்கூடிய ஸ்டேஷன் அதாவது நிலையத்தின் பெயரை கூறுதல் போன்ற பல வசதிகள் கிட்டத்தட்ட மெட்ரோ ட்ரெயினில் என்ன வசதிகள் ஒன்றோ அத்தனையும் இதில் இருக்கும் என்று ரயில்வே அதிகாரிகள் கூறினார்கள். சரி, இதன் கட்டணம் என்னதான் இருக்கும் என கேட்டதற்கு, மும்பை ஏசி மின்சார ரயில் தற்போது 95 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. தாம்பரம் முதல் சென்னை கடற்கரை வரை 28 கிலோமீட்டர் பயணம் உள்ளதால் கிட்டத்தட்ட 95 ரூபாய் நிர்ணயிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியானாலும் தெற்கு ரயில்வே அறிவித்த பிறகுதான் இந்த கட்டண விவரம் வரும் என்று தெரிகிறார்கள். இந்த ரயிலை ICF தெற்கு ரயில்வே இடம் வசம் கொடுத்த பின்பு ஒரு சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டு பின்பு அவை அமுலுக்கு வரும், அதாவது நடைமுறைக்குள் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ இந்த பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் சபர்பன் அதாவது புறநகர் பகுதியில் தாம்பரத்திலிருந்து பீச் வரை, அதாவது சென்னை கடற்கரை வரை குழு குழு ஏசி தொடர்வண்டியில் பயணம் செய்யலாம் என்பதுதான் மகிழ்ச்சியான செய்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் புதிய தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.